ஏங்க கழுகுப்பட்டிக்கு வாங்க.
வர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாரு.
இன்னைக்கு நம்ம டீம்ஸோட ஒரு ஆட்டம் போடலாம்னு கழுங்குப்பட்டிக்கு வந்திருக்கோம். அதாவது ஒரு இன்னைக்கு நம்ம டீம் ஏரியூர் கலுங்குப்பட்டி Mini கடல், அதாவது திருப்பத்தூருக்கு பக்கத்துல இருக்கு. அங்கிட்டு காட்டுறா, அங்கிட்டு காட்டுறா.
இங்க வாங்க, இங்க வாங்க, வந்து நில்லுங்க. Mini கடலுக்கு வந்திருக்கோம்.
நீங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
அதான் Mini கடல்ல இன்னைக்கு ஒரு ஆட்டம், சித்தி நாயத்தை உருட்டுறோம்.
அறுத்து கிழிச்சு போடுவா அறுத்தாமா.
கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாங்க, எதுவும் பண்ண முடியாது. அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ப்ரோ. வேட்டி கட்டெல்லாம் வெறித்தனமா இருக்கு. இதாங்க ஐஸ் வழி, இப்படிதான் வரணும், மாறி வந்துடாதீங்க.
வேற
சுத்தி சுத்தி ஊட்டி வந்தாங்க, என்ன பண்றது?
இங்க பாருங்க,
இதாங்க ஐஸ் தண்ணி.
கடை போட்டிருக்காங்கடா. சாக்கோர ஒரு 50 கிலோமீட்டர் அங்கிருந்து வரோம். இங்க குளிக்கிறதுக்காக புதுக்கோட்டை.
யாரா இவங்க?
புதுக்கோட்டையில இருந்து வரோம். பாட்டி, இது எந்த ஊரு, எந்த இடத்துல இருக்கு, கொஞ்சம் டீட்டெயில்ஸா சொல்லுங்க.
ஏரியூர் சேகரம், கலுங்குப்பட்டி, சிவகங்கை மாவட்டம், சிங்கம்புணரி தாலுகா.
சிங்கம்புணரி தாலுகாவா? இது எவ்வளவு நாள் தண்ணி வரும்?
அங்க இருந்து வரும் வரையும் வரும், நிக்காது. மழை விட்டுருச்சுன்னா தண்ணி நின்று.
மழை வர வரையும் நீங்க வரும்.
ரொம்ப போச்சுனாலும் அப்ப அலோவ் பண்ண மாட்டாங்க.
அலோவ் பண்ண மாட்டாங்க, அடிச்சுட்டு போயிரும்.
இழுத்துட்டு போயிரும்ல.
தம்பி,
அப்ப அந்த தண்ணி எங்க இருந்து வருது?
அழகர் கோயில்ல இருந்து வருதாப்பா. வேட்டியை தூக்கி இப்படி மடிச்சு கட்டினதுக்குவே.
கம்பீரமா காட்டுல நடந்து பாத்திருக்கியா? வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பாத்திருக்கியா?
ப்ரோ அருமையா இருக்கா? தம்பி, நீங்க என்ன சொல்றீங்க?
வேற லெவல்ல இருக்கு.
ஆஹா, அவனேதான்.
செருப்பு.
ஆஹா, அவனா நீ? என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இங்க பாருங்க. ப்ரோ அங்கிட்டு போறோம், உள்ள போங்க, உள்ள இறங்கு ப்ரோ.
மார்கழி மாசம் கண்ட்ரோல் பண்றான் அம்பி, கண்ட்ரோல் பண்றான் அம்பி.
சோலி முடிச்சு.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
Welcome to Abipixel vlogs.
யாராவது முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
பொய் சொல்றியா பாப்பா, பொய் பொய் சொல்றியா பாப்பா.
தள்ளு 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 தள்ளு.
உன்னை எல்லாம் அமல கட்டி விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
I don't care.
மூங்கி மரத்துல பிரியாணி செம்மையா சமைக்கிறான், பயங்கரமா ரசிக்கிறான்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியில்
ஐயோ தள்ளிட்டாங்களே கீழே. அவ்வளவுதான் போன் இன்னைக்கு அவ்வளவுதான்.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
போன் போச்சு இன்னைக்கு. ஆ?
வாங்கம்மா வாங்க, நடமாடும் காய்கறிகள் விற்பனை வண்டி.
போன் நனையட்டும்.
கட்டிப்பூடி கட்டிப்பூடியா கண்ணால.
கடந்த 2 மாதங்களாக சுற்றித் திரியும் குரங்குகளால் அப்பகுதி மக்கள் பீதியடைந்துள்ளனர். இக்குரங்குகள் வீட்டுக்குள் நுழைந்து உணவுப் பொருட்களை எடுத்துச் சென்று விடுவதாகவும்.
ஐயோ, அவர் ஸ்டைல பாருயா. இவரை பார்த்து தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?
ஐயோ ஐயோ ப்ரோ, என்ன
அவ்வளோதான். தம்பி கோச்சிட்டு வந்துட்டாப்ல. என்ன நடக்குதுன்னு தெரியல.
அது அவ்வளவுதான். மறுபடியும் மழையா தாண்டா பூமிக்கு வருவேன்.
Happy new year guys. எனக்கு நீச்சல் தெரியும், உள் நீச்சல் தெரியும், பறந்து பறந்து குதிப்பேன், அப்புறம் காலை உடச்சிட்டு கிடப்பேன்.
அப்படிதான் பண்ணுவாப்ல அப்பப்ப, எதுவும் நினைச்சுக்காதீங்க.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
இன்னைக்கு வந்து அனுபவத்தை என்ன நினைக்கிறீங்க? எப்படி இருக்கு?
வாழ்க்கை ஒரு வாழ்க்கை.
ஆஹா.
அதை வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி இடத்துக்கு போய் பசங்களோட போய் தான் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவோம்.
போகுது. இப்போ கேம் பாருங்க, இப்போ பாருங்க, தூக்குவாப்புல வாங்க, ஏறுங்க, இருங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்போ பாருங்க, நடக்க போறது மட்டும் பாருங்க. பாத்து பாத்து பாத்து. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.
பண்ணி கணக்கு கலக்குறாரு. இதுல வேற ஜிம்முக்கு போறாராம். கமெண்ட் பண்ணுங்க நீங்க பாத்துட்டு. அது உப்புக்கு தப்பாடி, இது டெட் பாடிடா.
मालिक को थोड़ा सा गलती हो गई।
ஏறுடா எருமை மாடு. ஆளை கொன்றுவோம் நீங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். எங்க ஆளை காணோம்? எங்க வந்துட்டாப்புல? ஏதோ பண்ணுதான். என்ன பண்ணுதான் செக் பண்ணுங்க. ஸ்ரீரஞ்சன், ஸ்ரீரஞ்சன் அப்படியே உள்ள போயிடாதீங்க. அவ்வளவுதான்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டை. என்னடா நடக்குது இங்க?
ஒரு ஸ்டெப் போடுறோம், ஒரு ஸ்டெப் ஸ்டெப்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஆளே இல்ல பெல்லு. நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
அமுகு டுமுகு.
என்னடி இது?
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. கிளிக்க போறாங்க. அவ்வளவுதான். ஸ்விம்மிங் பூல் இந்த பாருங்க, தவிக்கிட்டு இருக்காரு பாருங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிச்சுட்டாப்ல. பாத்துங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அவ்வளவுதான், கேமராமேன் களத்துல இறங்கிட்டாரு.
சாலு செப்பல் இருக்குது, ட்ரெஸ் இருக்கு. இல்ல
வேணுமா அவருக்கு?
எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
சூப்பர்.
ஏரியூர் ஏரியூர்
ஒர்த்து.
ஒர்த்தா? முதுகுல சாப்பாடு இல்ல தம்பி. ஒர்த்து ஒர்த்து இப்படி இப்படி இப்படிங்கிறது.
கொண்டு விட்டாங்க கொஞ்ச நேரத்துல.
இவர்தான் நம்ம டீம்.
நான் ஏதோ பண்றேன் கைஸ், அது என்னன்னு தெரியல.
வந்ததுக்கு ஒருத்தான
சரி குளிடா. நாங்க தான் கேமராமேன். இப்படி காட்டுவோம்.
கொடூரமா இருக்கு.
அங்க பாருங்க, நான் ஜிம்முக்கு போறேன்டான்னு சொல்லி அவர் சட்டையை கழட்டி காமிக்கிறாப்லையா. பாத்துங்க அங்க. ஓய் ஓய். விஷால் இப்ப காட்டுவாப்ல ஜிம்முக்கு போறதெல்லாம்.
அது சிம்மில் வெறும் எலும்பு.
நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன். செம்ம செம்ம, சூப்பர் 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 ஆக்டிங் bro. வேற லெவல், வேற லெவல். நல்லா நடிக்கிறீங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான். எதாவது சிரிச்சுட்டாங்க அப்படியே கப்பல் மாதிரி போறது நல்லது. இப்ப பாருங்க, எல்லாரும் பாருங்க.
Solo performance.
Solo performance தான் போறாப்புல. அவ்வளவுதான், டமார். அங்க பாருங்க, ஐயோ புடிங்கடா புடிங்கடா.
ஒர்த்தான ஃபீலு. வந்ததுக்கு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட். தம்பி உங்களோட கருத்து,
என்ன ஏண்டா அழகா படைச்ச ஆண்டவா?
உங்களோட கருத்து என்ன சொல்லுங்க.
இவர் வந்தார் இன்னைக்கு, எல்லாரும் போனையும் கொடுத்தா உட்காந்து வேடிக்கை தான் பார்த்தாரு.
டேய் இல்ல இல்ல அப்படி இல்ல, இப்படி தேய்ச்சிக்கிட்டே நின்றுட்டு போயிட்டாப்புல. வந்ததுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் நல்லா இருந்துச்சு. வந்தா பசங்களோட வாங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் வராதீங்க, வந்தா நல்லா இருக்காது. வந்தீங்கன்னா பசங்களோட வந்தீங்கன்னா மஜா பண்ணலாம், அசால்ட்டா ஆட்டம் போட்டு போகலாம்.
வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.
இது மாதிரியான எங்களோட vlogsலாம் வேணும்னா யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் Abipixel vlogs அப்படிங்கிற எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்ஸ் மனசு வரலடா, அவ்வளோ என்ஜாய்மெண்டா இருக்குடா. டீம்ஸு இந்த இடத்த விட்டு போக உங்களுக்கு மனசு இருக்கா?
ஏன்னா ஒன்று பண்ணுங்க, நாங்கள் இது பண்ணிக்கிட்டு ஒரு கொட்டாய் இந்த இடத்துல போட்டுக்கிட்டு அங்கனே போய் படுத்துக்குங்க.
பேசாம கொட்டாயெல்லாம் போட வேண்டாம், இப்படியே நேராக நம்ம ஊருக்கு ஒரு அணையை வெட்டி கொண்டு போயிடுவோம் அந்த தண்ணியை. நன்றி, வணக்கம்.
அவ்வளோதான் கைஸ், வீட்டுக்கு போகிறோம்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.